கடையில யாரு? கடையில யாரு? ஆட என்னங்கடா இது, நான் இருந்தா கல்ல காணா, கல் இருந்தா நாய காணா, கடை இருக்கு ஆளை காணோம். கடையை திறந்தா மட்டும் போதுமா? ஆளு வந்து வியாபாரம் பண்ண வேணாமா? ஐயோ, இங்க இருந்து கடை இல்லைன்னு தான் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் வாங்கிட்டு வரதா இருக்குன்னு இங்கிட்ட ஒரு கடை வந்துச்சுன்னு இங்க வந்தா இங்க ஆளே இருக்க மாட்டேங்குது. எல்லா நேரமும் பூட்டியேல கிடக்குது.
என்ன நின்னுகிட்டு இருக்காங்க, ஆள் இல்லையோ? என்னண்ணே என்ன வேணும்?
ஏமா கடை இருந்தா மட்டும் போதுமா, ஆளு வேணாமா? அப்புறம் எப்படிமா வியாபாரம் நடக்கும்?
இருங்கண்ணே ஒரு நிமிஷம் இருங்க. உள்ளுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆள் வந்தது கூட தெரியாம கூப்பிட்டீங்களா இல்லையா?
யாரு யாருன்னு கேட்டேன்.
யார் யாருன்னு கேட்டா எப்படி? ஆள் வாங்க, கடைக்கு ஆள் வந்திருக்குன்னு சொன்னா தானே வருவாங்க.
இதெல்லாம் வக்கனையா பேசுங்கம்மா, ஆனா கடை வச்சாலும் அதை திறக்க மாட்டீங்க.
சரி என்ன வேணுண்ணே?
குளிக்கணுமா? ஷாம்பு எடுத்து போடு.
என்ன ஷாம்புண்ணே வேணும்?
நமக்கு அந்த ஷாம்பு இந்த ஷாம்பு இல்லம்மா, எதையோ ஒரு ஷாம்பு எடுத்து போடு.
எத்தனை வேணும்?
அது எத்தனை ரூபா?
இது வருவானே.
சரிம்மா, காசு ரொம்ப அதிகமெல்லாம் இல்லை, ஒரு எட்டு ஷாம்பு போடு.
இந்தாங்கண்ணே
சரிம்மா, சரி அப்ப நான் வாரேன்.
காசுண்ணே.
என் பொண்டாட்டி தருவாம்மா.
என்னண்ணே இப்படி பண்றீங்க? காசு அப்பப்போ கொடுத்தாங்கன்னா தானே நாங்களும் ஜாமான் வாங்கி போட எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
இந்த பொருளை தூக்கிட்டேன்னா நான் ஊரை விட்டா ஓட போறேன். இங்கே தானே இருக்கேன், நம்ம வீட்டுக்கு வாங்க வாங்கிக்கலாம், என் பொண்டாட்டி தந்துருவா.
என்னண்ணே நீங்க? சரி போங்க.
ஏம்மா காசு இல்லைன்னு இல்லைம்மா, என் பொண்டாட்டி என்னை நம்பி காசு தர மாட்டேங்கிறா, அதனாலதான் சொல்றேன். கொடுத்தா குடிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டு கையில பத்தஞ்ச கண்ணில் கட்ட மாட்டேங்கிறாமா, அவ தந்துருவா. சரியா?
ம் சரிங்கண்ணே. ஷோ சரி உள்ள போவோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கடையை திறந்து போட்டுட்டு உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி? கடைக்கு வரவங்க வெளியவே நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஆளை காணோம் ஆளை காணோன்னு. ஆள் வந்தாங்களா? இன்ன வரைக்கும் வெளியவே தான் உட்காந்துருந்தேன், ஒருத்தரும் வரல. அப்புறம் மாமா தான் பாத்ரூம் போகணும் நாங்க, அதான் கூட்டிட்டு போயிட்டு வருவோன்ட்டு வந்தேன். இந்நேரத்துக்கு வந்துட்டாங்களா? சரி விடு விடு, நான் அந்த கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறேன். பார்த்துப்பா பார்த்து வா. என்னப்பா உடம்புக்கு என்ன பண்ணுது?
கொஞ்ச நாள் நல்லா இருந்துச்சுக்கா, இப்ப மறுபடியும் உடம்பு ஒரு மாதிரி சட சடனே வருது.
ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா? உங்க மாமா வர சொல்லுவா?
இல்லக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மாத்திரை போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டானா ஏதாவது? ஆ சாப்பிட்டாருமா, சாப்பாடுலாம் கொடுத்துட்டு மாத்திரையும் கொடுத்தாச்சு. ஏண்டாப்பா பேசாட்டுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு அங்கே வந்து என் கூட இருக்கியா? ஆ நானாவது பார்த்துக்கிறேன்.
எதுக்குக்கா உனக்கு சிரமம்?
அப்படின்னு இல்லைடா, புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, இவளுக்கு அந்த அளவுக்கு பொறுப்பு கிடையாது. தம்பியும் வேலைக்கு போயிட்டு இங்கேயும் வந்து பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்க முடியாதுல்ல. அங்கே வந்தீங்கன்னா நான் கூட பார்த்துப்பேன்.
அக்கா இப்போ உடம்பு முடியாதோட அங்கே இங்கே தான் அலைய முடியலக்கா. நம்ம முதல்ல மாதிரிலாம் இருந்தா பிரச்சனை இல்லை, நடக்க வைக்கிறதுக்கே சிரமமா இருக்கு.
என்னடா பண்ணுறது இந்த மாதிரி சூழ்நிலையில் உன்னையும் விட்டுட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்குது, சங்கட்டமாகவும் இருக்குது.
என்னக்கா பண்ண, பாத்ரூம் போக வைக்க கூட இப்போல்லாம் பேம்பஸ் தான். இதுதான் வச்சுக்கிட்டு என்ன பண்றது சொல்லு பாப்போம். இதுவே வேற ஒரு பொண்ணை நம்ம முத்து கல்யாணம் பண்ணி இருந்தாலும் இன்னைக்கு இப்படி அருவருப்பு இல்லாம இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு கேட்டா தெரியல. நம்ம பிள்ளையா இருக்கவும் தானே நமக்கு எல்லாமே பண்ணுது வைக்குது.
ஆமா, சொந்த தாய் மாமனுக்கு செஞ்சா என்ன, அதெல்லாம் புண்ணியம் தான், ஒன்றும் குறையே கிடையாது.
அதுக்குன்னு இல்லக்கா, இந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு மனசு வேணுமில்ல. பெத்த பையன் செய்யறானா நம்ம பெத்த கடமைக்காக செய்யறான்னு சொல்லலாம். என் மருமவ இந்த வீட்டு மகாலட்சுமிக்கா. இவ்வளோ கஷ்டத்துலயும் எங்களுக்காக எதுவும் சொல்லாம இருக்கு. இதுவே வேற ஒரு பிள்ளையா இருந்தா எப்படியெல்லாம் நடந்திருக்கும்.
ஆமா ஆமா, சும்மா இது பேசிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு இரு. ம் ம் என்னதான் இருந்தாலும் அவங்க செய்ய வேண்டியது அவங்களோட கடமை தான். நான் கூட நினைச்சேன், ஐயோ இவ பொறுப்பு இல்லை, ஒரு வெங்காயம் இல்லை, இவளை கட்டி வச்சா இவ என்னத்த அங்கே போய் கிழிக்க போறாளோன்னு நினைச்சு ஒவ்வொரு நிமிஷம் எனக்கு தூக்கலாம இருந்துச்சு. இப்போ நீ இவளை பத்தி பெருமையா சொல்லும் போதையே எனக்கே நிம்மதியா இருக்கு. நம்மளை அசிங்கப்படுத்தலைன்னா இந்த அம்மாவுக்கு தூக்கன்றதே வராதே. ஹம் இங்க பாருமா, நீ தான் பாத்துக்கணும் வச்சுக்கணும். உனக்கு மாமா கிடையாது, இன்னொரு அப்பா தான், சரியா? ரொம்ப எனக்கு ஆள வராதம்மா. யாரும்மா கடைக்கு வந்தது ஜாமான் வாங்க? தா மாடசாமி அண்ணனா. மாடசாமி அண்ணனா? அதாண்டி சிம்ரன் இருக்கால, மீன் வியாபாரம் பண்றாங்கல்ல, அவங்க வீட்டுக்காரு. நானே காசு கொடுத்தாரா? இல்லையே, அவங்க வீட்டுக்காரிட்ட வாங்கிக்க சொன்னாரு. ஐயோ ஏமா நீ வேற, அந்த அண்ணா அப்படிதான் பண்ணுவாராமா, காசே கொடுக்காம ஜாமான் வாங்கிட்டு போயிருவாராமா. நம்ம வீட்டுல போய் கேட்டா அந்த அக்கா சண்டைக்கு வருவேன்னு சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டு போனாங்க. நீ ஏமா கொடுத்த? எனக்கு என்னடி தெரியும்? ஏமா நீ வேற, எத்தனை என்னத்தை கொடுத்த? ஷாம்பு கொடுத்தேன், ஒரு எட்டு ஷாம்பு கொடுத்தேன், எட்டு ரூபா. என்னம்மா நீ, இனி அந்த அக்கா கிட்ட கேட்டா அந்த அக்கா வேற வாழு வாழுன்னு கத்தும். சரி விடு விடு, அதெல்லாம் நான் நான் சொல்லி போடுறேன், நீ எதுவும் நினச்சிக்காத, இது பண்ணிட்டு இருக்காத. இல்லம்மா, இங்க நிறைய பேர் அப்படிதாம்மா வராங்க. நானும் உங்க சொந்தக்காரவங்க தான் உங்க சொந்தக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமான் எல்லாம் வாங்கிடுறாங்க. அப்புறமேட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போனால் என்ன பண்றதுனே தெரியல. பத்து ரூபா சம்பாரிச்சா இருபது ரூபா இப்படியே போயிருது. நீ எழுதி போட்டு பின்னாடி வெளியே கடன் கிடையாதுன்னு. நம்ம இத்தம்மா ஏதாவது ஒன்று பண்ணணும்.
நிறைய பேர் இங்க இப்படித்தாக்கா கடன் எல்லாம் வாங்கிக்குவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு காசு தர மாட்டாங்க.
நம்மளும் காசு போட்டு தானப்பா ஜாமான் வாங்கி போட்டிருக்கோம். இப்படி இவங்க வீட்டில் வள வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் அடுப்பு இது பண்ணலாமா?
நம்ம இப்பதானக்கா ஆரம்பிச்சிருக்கோம், இது பண்ணிக்கலாம்.
யாரு இப்படியே இருந்தா முடிச்சு விட்டுருவாங்க. சொந்தக்காரமா வீட்டுக்கு வாங்க, சாப்பாடு போற எல்லாமே பண்றேன், இது கடை, இங்க காசு கொடுங்கன்னு வாயை விட்டு கேளு. நீ என்ன வாயிலையா கொழுக்கட்டையா வச்சிருக்க? அப்புறம் நான் வாயேதோ பேசினா வாயடின்றாங்க, அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்? அதுக்கு தான் சொல்றேன், கடன் கிடையாதுன்னு எழுதி போட்டுரு, அவ்வளவுதான். ம் சரிம்மா. சரிடா தம்பி, காரியமெல்லாம் பண்ணணும்னு சொன்னீங்க, என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல ஏதாவது பண்ணலாம்.
எனக்கு என்னக்கா பண்றதுக்கு, நான் என்னத்த சொல்றது? வீட்டுக்கு மூத்தவன் தலைமகனா அவன் இருந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லாம போச்சு. இந்த வீட்டுக்கும் சரி அங்கேயும் சரி, நம்ம வீட்டுக்கு மு முன்னாடி நிக்கிறது நம்ம சந்தோஷம் தான். சந்தோஷக்கிட்டே என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு கேளுங்க.
சரிடா, அப்போ நாங்கள் என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறோம்.
உனக்கே தெரியலக்கா, என்னாலேயே நடக்க வைக்க கூட ஒருத்தர் துணை தேவைப்படுது. இதுல நான் எங்கன்னு பண்றது, என்ன பண்ண, உடம்பு ஏன் தான் இப்படி பழி பண்ணுதுன்னு தெரியல.
வீடு வயசான காலத்தில் அப்படித்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் மாமாவும் இருக்கோம், நாங்கள் எல்லாமே பார்த்து பண்ணிடுறோம். சரியா? நீ எதை பற்றி வருத்தப்படாத.
மேடம்.
ஆ வாங்க வசந்த்.
மேம், இது ஃபோட்டோ வந்திருக்கு மேம், இது யாரோடது?
இங்கே கொடுங்க. ஓ இதுவா? இது நான் நம்மளோட ஜெயிலில் இருக்காங்க பார்த்தீங்களா தங்கம், அவங்க பையனோட வெட்டிங்கோட ஃபோட்டோ கேட்டிருந்தாங்க, அதான் இது. அவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க போல். அவங்கள வர சொல்லுங்க.
ஆ okay ma'am.
ம்.
ஷப்பா, ஒரு நேரம் மழை அடிச்சு ஊத்துது, ஒரு நேரம் பனி அடிச்சு கொளுத்துது, என்ன போ. அண்ணே நீங்களா எங்க டவுனுக்கா? என்னாச்சு? எப்பயும் பார்த்தா நல்லா பேசுற மனுஷன் இன்னைக்கு திருப்பிட்டு போறாரு. அண்ணே அண்ணே என்னண்ணே என்ன ஆச்சு? எப்பயும் நல்லா சகஜமா பேசுவீங்க, இன்னைக்கு பேசாம கூட போறீங்க, எதுவும் பிரச்சனையா?
காலத்துல எல்லாம் எவனுக்குமே நல்லது செய்யக்கூடாது, நல்லது செஞ்சாலே பொல்லாப்புல தான் வந்து விடியும்னு நல்லா புரிஞ்சு போச்சு எனக்கு.
என்னண்ணே?
என்ன நொன்னே, உங்களுக்கு கஷ்டம்னு என் பொண்டாட்டி என்கிட்ட கேட்காம கூட காசு எடுத்து கொடுத்தா தானே, அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட வேணாம் உங்களுக்கெல்லாம்.
அண்ணே.
ஏம்பா உன் வீட்டுக்கு என் பொண்டாட்டி எனக்கு தெரியாம காசை கொடுத்துட்டா, இப்ப காசை போய் கேட்டா உன் பொண்டாட்டி திமிரா பேச்சு பேசுதாமா? என்னைக்கும் கஷ்டத்துல வந்தப்ப யாரு உதவுனாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ஏதோ காசு வந்துருச்சுன்றதுக்கோசரம் இந்த மாதிரி ஆணவத்துல ஆடாதீங்க சொல்லிவிட்டேன். உங்களுக்கு காசை கொடுத்துட்டு நானே என் வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கிறதா? அதுல யாருக்குமே பாவம் புண்ணியமே பார்க்க கூடாது போல இருக்கே. பாவத்துல கடைசியில எங்களையெல்லாம் கோமலி ஆக்கிருவீங்க போல இருக்கே.
அண்ணே ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏம்பா உன் வீட்டை எப்ப பார்த்தாலும் பூட்டி பூட்டி வச்சுக்கிறீங்க. சரி அதுதான் விடுங்க, கேட்கும் போதெல்லாம் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்றீங்க. ஒரு பத்தாயிரம் கொடுக்க முடியாது? அவ காசு கொடுத்தா தானே. இந்நேரத்துக்கு வாரம் வாரம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கட்டியிருந்தீங்கன்னா கூட பத்து வாரத்துல முடிஞ்சு போயிருக்கும்.
அண்ணே அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, நான் எப்படியும் இந்த வாரத்துல தந்துடுறேன்.
பொண்டாட்டி கிட்ட காசு கேட்க போனதுக்கு என் பொண்டாட்டி திமிரா பேசியிருக்காம்ல. ஏமா அன்னைக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்து வீடு இல்லாம குழந்தைய வச்சுக்கிட்டு நிக்கிறீங்களேன்னு சொல்லி நான் என் அண்ணன் கிட்ட சொல்லி வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். ஒரு வாடகையாவது கேட்டிருப்போமா, இல்ல ஒரு அட்வான்ஸ் கேட்டிருப்போமா? பாவம் புள்ள குட்டிக்காரவங்கன்னு சொல்லி தானே விட்டோம். இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
அண்ணே அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, அவ ஒரு பைத்தியக்காரி, அவ ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பா. காசுன்னு ஏன்ட்ட கேட்டுக்கலாம் இல்லண்ணே, நான் ஏதோ தந்திருப்பேன் இல்லண்ணே.
ஏம்பா யார் காசு வாங்கினாங்களோ அவங்க கிட்ட தானே சொல்லணும். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு கொடுத்து உதவுனா இப்படி எங்களையே கஷ்டப்பட வச்சிருவீங்க போல இருக்கே. இந்த காலத்துல யாருக்குமே நல்லதே செய்யக்கூடாது போல இருக்கு. நல்லது செஞ்சாலே பொல்லாப்பு தான் போல. ஆ காசு கொடுக்கும் போது இனிக்குது, கேட்டா கசக்குதா?
சரிண்ணே, நான் அந்த வாரத்துல தந்துடுறேண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
இங்க பாருப்பா, என்னைக்குமே வார்த்தைய பார்த்து பேசணும். ஏதோ நமக்கு தான் வாய் இருக்குன்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு பின்னாடி மூஞ்சில முழிக்க முடியாது, சரியா? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு அன்னைக்கு நாங்க எதை பத்தி யோசிக்காம எல்லாமே பார்த்து பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு எங்களவே இது பண்றீங்கன்னா அப்புறம் நாங்க என்னத்த சொல்றது? ஆ என்னைக்கும் ஒரு அளவு இருக்குது, அதுக்கு மேல போனுச்சுன்னா அப்புறம் மரியாதை இருக்காது சொல்லிட்டு.
சரிண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே, நான் பேசிக்கிறேண்ணே, நானே காசு கொடுத்துட்றேண்ணே, விட்டுருங்கண்ணே.
நல்லா இருக்க இடத்துல பொல்லா பாக்கிற கூடாதுன்னு தான் நான் பொறுமையா போறது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க அண்ணன் கிட்ட சொன்னா ஒரு நிமிஷத்துல வீடை காலி பண்ணிவிட்டு போயிருவாரு, தெரியுமில்ல?
ஏதோ நான் சொன்னேன், ஏதோ ப உங்க கூட எல்லாம் பழகுன தோஷத்துக்காகத்தான் உங்களை எல்லாம் அந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, புள்ள குட்டிக்காரன் கூட எதிர்பார்க்காம வீட்டை காலி பண்ண சொல்லிவிடுவேன். சரிண்ணே, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்கண்ணே. அந்த பயம் இருக்கணும். நான் என்னத்த சொல்றதுனே தெரியல. வாய் இருக்குன்றதுக்காக எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி கட்டிக்கிட்டு எல்லார் வாயிலையும் விழுந்துகிட்டு இருக்கா. எங்கதான் போய் முடிய போகுதுன்னு தெரியல. முதல்ல எதையாவது ஒரு பண்ணியாவது இந்த வீட்டை பாலை காய்ச்சிட்டு போயிடணும். இல்லைன்னா இவ வீடு ஏதாவது பண்ணி வீட்டை விட்டு காலி பண்ணி போங்கன்னு சொல்லி எங்கிட்டு போறது? என்ன வாயப்போ.
ஏன் தங்கம், ஆயுத பூஜைக்கு என்ன வெளியே விட போறாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. நிஜமாவா? ஆமா, நம்ம இங்க உள்ள வந்ததுலேருந்து எந்த தப்புமே பண்ணாம நான் பாட்டுக்கு என் வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இருக்கேன்ல, அதுதான் அவங்களே போனா போகுது, இதுக்கு மேலே இந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வெளியே விடுறேன்னு சொன்னாங்களாம்மா. வாடனமாக பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அந்த செவ்வந்தி சொன்னான். என்னடி நீயும் போயிட்டீன்னா அப்புறம் என் நிலைமை என்ன ஆகுறது? ஒரு பக்கம் உள்ளேயே கிடக்கிறோம், வெளி உலகத்தை போய் பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணுன்னு அம்புட்டு ஆசையாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் இத்தனை வருஷம் உன் கூட ஒன்று மண்ணா ஒரே ரூமில் இருந்திருக்கோம். இனி இப்போ வெளியே போகிறத நினச்சாலே அவ்வளோ சங்கட்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, உனக்குன்னு குடும்பம் இருக்குது, போய் பார்த்து தானே ஆகணும். எனக்கு தான் அந்த குடுப்பனை இல்லை. விருடி விருடி முதல்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ தங்கம்,
ஐயா சொல்லுங்க ஐயா.
உன்னை ஜெயிலரம்மா கூப்பிடுறாங்க, வா.
ஆ இந்த வரேங்க ஐயா. ஏண்டி எதுக்கு கூப்பிட்றாங்க? எனக்கு என்ன தெரியும், போய் பார்த்தா தானே தெரியும். ஐயோ, ஜெயிலரம்மா கூப்பிட்றாங்கன்னா எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியலையே. வணக்கம் ஜெயிலரம்மா. வணக்கம் வணக்கம். உங்கள் பையன்கிட்ட கேட்டிருந்தீங்களா கல்யாண ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, இந்தாங்க. என் பையன் என் பையன் கல்யாணம், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. பெத்த தாய பக்கத்துல நான் நிற்க முடியலையே. ரொம்ப நன்றி மேடம். மந்தி பழம் நல்ல இனிப்பு பார்த்துக்கோங்க. நாங்க இப்படிதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஊருக்கு ஒரு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலாக்காய் வாங்கிட்டு வந்தாரு. சரி கொஞ்சோண்டு நம்ம கட் பண்ணி பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு அரிஞ்சு பார்த்தா சரியான சக்கை, இனிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. பிள்ளைங்க அங்கே ஆசைப்பட்டு கேட்குங்கன்னு சொல்லி தான் வாங்கி கொடுப்போம்னு பார்த்ததுக்கு அப்படி ஆகி போச்சு. சரி இவங்களுக்கு கொடுப்போம்னு பார்த்தா இந்த அம்மனிக்கு தான் நம்ம கிட்ட பேச மாட்டாங்களே அவங்க அம்மா, அப்புறம் எங்கிட்டு போய் நம்ம கொடுக்கறது? அது இனிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னா தேனது வாங்கி அதில் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்ல. இல்ல நீ அதெல்லாம் நான் சாப்பிட்டது கிடையாது. இல்லைங்க நீ அது நல்லா இருக்கும். தேன்ல கொஞ்சோண்டு சொலையை எடுத்து தொட்டு சாப்பிட்டோம்னா அம்புட்டு ருசியா இருக்கும் பாத்துக்கோங்க. அடடடடா, என்னடா பலாக்கா வாசம் அடிக்குதே, யார் வீட்டுலடா பலாக்கா வெட்டுறாங்கன்னு பார்த்தேன், இங்கே தானா? ஆமாம்மா. என்ன பலாப்பழம் எங்க கிடைச்சது? இந்தா நம்ம கீழே பள்ளத்துக்கு இலை எடுக்க போறோம்ல, அங்கிட்டு தான் அந்த டேங்க் பக்கத்துல ஒரு மரம் இருந்துச்சுல, அதான் அங்கிருந்து எடுத்துட்டு வந்தேன். அப்படியா, சரி சரி, நான் கூட பார்த்தேன். சரி பழம் பழுத்தோனே அரிஞ்சுக்குவோன்னு பார்த்தேன்.
சரி, பிள்ளைங்க எல்லாருமே இருக்காங்க, அதெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு தான் கொண்டு வந்தேன். சரிக்கா சரிக்கா. ஆமா, பலாப்பழம் சாப்பிடுவோம். இருக்கட்டுங்க, நான் அந்த வந்து சாப்பிட்றேன். இந்த பையன் வேற வந்துகிட்டு இருக்கானா, அதான் வந்தேன். அடடா ராஜேஷா, சரி சரி, நல்லா வளர்ந்துருப்பானே இப்ப. ஆமாங்கா. படிச்சுக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்கான்னு சொன்ன, லீவு இப்போ விட்டாங்களா? லீவு புதன்கிழமை தாக்கா. நானும் முன்னையே வாப்பா கொஞ்சம் வந்து இருந்துட்டு போவ அப்படின்னு சொன்னேன். அதான் சரி பையன் வாரான். படிச்சுக்கிட்டே வேலைக்கு போறேன்னு இப்ப அவங்க அங்க திட்ட மாட்டாங்களா? இல்லக்கா, சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன இப்ப ஊருக்கு வந்து ஆறு மாசம் இருக்கும்ல, சனி ஞாயிறு கூட லீவுக்கு வரமாட்டான்ல. அதான் சரி, இப்ப வந்தா தான் பிள்ளைக்கு ஆக்கி போட்டு ஏதாவது பண்ண முடியும். அங்கேயே கடந்து இந்த ஹாஸ்டல் சோறே தின்னு தின்னு நாக்கே செத்து போய் கிடக்கும் பிள்ளைக்கு. ஆ சரி, அப்புறம் அவங்களும் ஓனர் கிட்ட சொன்னா நம்ம ஓனரும் போயிட்டு வாப்பா, பொறுப்பான பையனா இருக்க, பத்தஞ்சு மற்ற பசங்களை மாதிரி செலவும் பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான். அதான் சரி போயிட்டு வானாங்களாம். அதான் சரி வந்துகிட்டு இருக்கான். அப்ப என்ன தீபாவளி முடிச்சுதான் அனுப்புற மாதிரியா? இன்னைக்கு இந்த தீபாவளிக்கு எத்தனை நாள் கிடக்குது ஏங்கா? இங்க இருந்து டெய்லியும் பஸ்ல போயிட்டு போயிட்டு வந்துக்குவான். அப்புறம் தீபாவளிக்கு ஒரு வாரம் வந்துட்டு போவாங்க. சரிம்மா சரி.
அம்மா
அட வந்துட்டானே என் தங்கம். வாயா வாயா என் தங்க குட்டி, என் செல்ல புள்ள. என்னடா நீ சாப்பிடுறியா என்ன? உடம்புல இழைச்சு போய் கிடக்குது, என்ன இப்படி இருக்க?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆமா என்ன நல்லா இருக்க, கண்ணெல்லாம் உள்ள போய் கிடக்குது, கருவளையமா கிடக்குது. என்னடா இப்படி இருக்க?
என்னம்மா,
ராத்திரி அப்புறம் எத்தனை மணிக்கு வேலைக்கு போயிட்டு வந்து நீ படிச்சு எத்தனை மணிக்கு கிளம்புற?
காலையில எட்டு மணிக்கு எந்திரிப்பேன், ஒம்பது மணிக்கு காலேஜுக்கு கிளம்பி போயிடுவேன். அதுக்கப்புறம் அங்கே மூணு மணிக்கு விட்டுருவாங்க. மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அங்கே ஹோட்டலில் சப்ளையராக இருப்பேன். அப்புறம் பத்து டு பதினொன்று வரைக்கும் படிப்பேன். அப்புறம் தூங்கி எந்திரிச்சு போகிறது தான்.
என்னடா நீ நீ நல்லா இருக்கணும்னு தான் இங்க அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி நீ இப்படி இருக்கிறதுக்கு தான் நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேனா? சரி சரி, வந்தோடனே அழுவணுமா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்பா.
சுபி தானே?
ம்
சின்ன வயசுல பார்த்தது. எத்தனாவது படிக்கிற?
ஒன்பதாவது.
ஓ ஓகே ஓகே.
வாயா பலாப்பழம் சாப்பிடுவ, வா வா.
இல்லை இப்போதான் வந்தேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
ஏன் இந்தா பலாப்பழம் இப்பதான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான், எடுத்து கொண்டு வந்து தாரேன்.
ம் சரிங்க.
சரிக்கா, சரி நான் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன். சரி பாருங்க. சரிம்மா, சரி பார்த்துப்போம். வாயா வா. பாருங்க, நீ புள்ளனால இப்படி பெத்தெடுக்கணும். பாருங்க, அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது என்ன, வேலைக்கு போறது என்ன, அவங்க அம்மா கிட்ட பத்து ரூபா குடுமான்னு கேட்டதே கிடையாது. ஒவ்வொரு வீட்டில் அப்படி தங்க தங்கமா பிள்ளைங்க பிறக்குதுமா. இப்போ வரைக்கும் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் அம்மா கிட்ட காசு கேட்கறது வைக்கிறது எல்லாமே பண்ணுவான். அதுவும் அவ செலவுக்குன்னு கொடுக்குற காசையும் செலவு பண்ண மாட்டான். சேர்த்து வச்சுக்கிட்டு அம்மா இல்லை காசு இல்லாத நேரத்துலன்னு கொடுத்துட்றது, இல்லையா அவனுக்கு தேவையான பொருள் ஏதாவது வாங்கிக்கிறது. மற்ற பிள்ளைங்கள மாதிரி கடையில் வாங்கி திங்கிறது, இந்த பிள்ளைங்க பிடி சுத்துறது வைக்கிறது, ம் அந்த பழக்கமே இல்லை. ம் பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பையன் பாருங்க. அவன் குணத்துக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். இப்பயே எங்ககிட்ட சொல்றானே, எங்க அம்மாவுக்கு நான் தாலி கொடி எடுத்து தரணும், எங்க அம்மாவை அப்படி பார்த்துக்கணும் இப்படி பார்த்துக்கணும், இந்த ஊர்லயே சொந்த இடம் வாங்கி வீடு கட்டணும், எங்க அம்மாவை வச்சுக்கணும் அப்படின்லாம் பேசுறான். பார்த்துக்கங்க, அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க இந்த உலகத்துல இருக்குங்க. என் வீட்லயும் பாத்தீங்களா, பெத்தவளே வேணான்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போறாங்க பசங்க. விடுங்க விடுங்க, நம்ம பிள்ளைங்களுக்காக எல்லா சொத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம். அப்படி இருந்தும் நம்மள வேணான்னு தூக்கி வீசிட்டு போறாங்க. அங்க அவளுக்கு எதுவுமே சேர்த்து வைக்கல. அப்படி இருந்தும் அம்மாவை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது அவங்கவுங்க வாங்கிட்டு வர வரேன் தான். அப்படி சொல்லுங்க, நீ அப்படி சொல்லுங்க. எப்பா ஆயுத பூஜை வர வருது. மொத்தமா பார்த்தா வீட்டை சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண குப்பை வந்துகிட்டே கிடக்குதப்பா. ஓஞ்ச பாடு கிடையாது. தினந்தோறும் தான் வீடு கூட்டுறோம். அப்படி இருந்து எப்படி இப்ப குப்பை இப்படி மடியுது?
மல்லிகா
என்ன வேலை விட்டு வந்தாச்சா?
வேலை விட்டு வந்தாச்சா? இடி நீ என்ன பைத்தியக்காரியா? பைத்தியக்காரியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஆயிப்போச்சு? வந்தது வராம எதுக்கு இப்படி கொந்தளிக்கிறீங்க?
இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீ மனசுல? நம்ம வீட்டுல எவ்வளவு கஷ்டம் கிடக்குது, கஷ்ட நேரத்துல நமக்கு உதவனவங்களை என்னைக்கு மறந்துடாத சொல்லிட்டேன். அந்த புள்ள வந்துச்சாம்ல, அது காசு கேட்டுச்சாம பத்தாயிரம், நீ கேட்டதுக்கு வந்து நீ அதெல்லாம் தர முடியாது வைக்க முடியாதுன்னு ஏதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசி இருக்கிற.
என்ன வந்தது வராம உங்ககிட்ட பத்த வச்சுட்டாளா?
அந்த பிள்ளைல என்கிட்ட ஒன்னும் சொல்லல. அந்த அண்ணா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்தாலும் மூச்சு கொடுக்காம கூட போறாரு. அப்புறம் தான் என்னன்னே என்ன ஆச்சுனே அப்படின்னு கேட்கும்போது சொல்றாரு இந்த மாதிரின்னு. அவ அவ அண்ணன் கிட்ட சொல்லி தான் நம்ம வீடு இல்லாம பிள்ளைய வச்சு கஷ்டப்படுறோம்னு இந்த வீட்டை கொடுத்தாங்க. இப்ப வரைக்கும் இதுக்கு வீட்டு வாடகை அட்வான்ஸ் எதையுமே வாங்காம இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ அவங்க எல்லாம் பகச்சுக்கிட்டீங்கன்னா வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னா எங்க போவ எங்க போவன்னு கேட்டேன்.
ஏன் நான் தான் வீடு கட்டி போட்டிருக்கேன்ல, நம்ம என்ன அவங்க காசை தூக்கிட்டா ஓட போறோம்? குடுக்குறேன் கொடுக்காம எங்க போறேன்னு தான் சொன்னேன். வேற என்ன தப்பால நான் சொல்லலையே.
இல்ல காசு வரும்போது கையில இருக்கும்போது நம்ம கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா பின்னாடி நிம்மதியா இருக்கலாம்னு சொல்றல, அதை யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னே பண்ணா என்ன அர்த்தம்? எப்பயும் நம்ம நிலைமை ஒரே மாதிரி இருக்காது. நிலைமை என்னைக்கும் இருந்தாலும் தலைகீழா மாறும். இருக்குன்னு ஆணவத்துல ஆடணும்னு வச்சுக்க, அப்புறம் இல்லாமையே போயிடும். ஒரு வாயில ஒரு நாளும் பட்டு பல்லு பட்டு போயிடும் சொல்லிவிட்டேன்.
சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காதீங்க. போங்க போய் கை காலை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இன்னைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு, நாளைக்கு நம்மளே யார்ட்டையாவது போயிட்டு காசை கொடுத்துட்டு இப்படி கேட்டோம்னா அவங்கள இப்படிதான் நம்ம வந்துட்டு இதா இருப்போமா சொல்லு பாப்போம். யாரையும் இதா பேசாத, நாளை பின்ன யாரும் நமக்காக வந்து நிக்க மாட்டாங்க.
ஆமா யார் வந்து நிக்கிறாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கு. கையில உடம்புல தெம்பு இருக்குது, நான் எதுக்கு போய் கஷ்டப்படணும்? ஓ வேலைக்கு போனா உழைச்சு சம்பாதிப்பேன்.
இதெல்லாம் எங்கதான் போய் திருந்த போகுதுன்னு தெரியல. பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், கொஞ்சமாவது பொறுமையா இருந்தாலும் கேட்டு தொலைறது இல்ல. யாரு எவ்வளவு செஞ்சாலும் அவங்கள அப்படியே எடுத்து எறிஞ்சு பேசி போடுறா. இப்பெல்லாம் எதுக்கு தான் அப்படி பேசுறானே தெரிய மாட்டேங்குது. வர வர வீட்டுக்கே வர பிடிக்கல, இவ கூட வாழவும் பிடிக்கல. சீ, சன்னியாசியாவே போய் தொலைஞ்சிருக்கலாம் போல இருக்கு. அப்பயே எங்க அம்மா சொன்னுச்சு வேண்டாம் வேண்டான்னு. நான் கேட்டேனா கேட்காம தலைகீழா தான் குதிப்பேன்னு குதிச்சேன். இன்னைக்கு அதுக்கேத்த மாதிரி பின்விளைவை அனுபவிக்கிறேன்.
பா இந்தாயா தண்ணி இந்தா.
ஆ இருக்கட்டுமா.
பிளைன்ஸ்ல இருந்து பிள்ளைங்க எப்படியெல்லாம் வருதுங்க, அழகா வருதுங்க. நீ என்னடா இப்படி கருத்து போய் என்னடா இப்படி இருக்க நோஞ்சாங்கோழி மாதிரி, ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா?
அம்மா ஹோட்டலில் வேலை செய்கிறோம், நினச்சோன்னே சாப்பிட முடியுமாம்மா? பதினோரு மணிக்கு அவங்க இது மிச்சம் மீதி இருந்தால் தான் சாப்பிட முடியும்.
பா நீ கஷ்டப்பட்டு எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணணும்?
அம்மா, அப்பா தான் உன்னை கஷ்டப்படுத்துது. குடிச்சு குடிச்சு காசே உனக்கு கொடுக்கறதில்ல. நீயும் எவ்வளோதான் கஷ்டப்படுவ? ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. முதல்ல தான் படிக்கும்போது வேலை செய்ய கஷ்டமா இருந்துச்சு. இப்போல்லாம் ஒன்றுமே தெரியறதில்ல. இப்போல்லாம் படிக்கிறேன், வேலைக்கும் போய்க்கிறேன், கையிலையும் காசு இருக்கு, எனக்கான தேவையும் பார்த்துக்கிறேன். அப்புறம் என்னம்மா கவலை?
என் பெத்த வயிறு குளிர்ந்து போச்சுடா, குளிர்ந்து போச்சு எனக்கு. உலகத்துல பசங்க பெத்தவங்க கிட்ட நீ எனக்கு என்ன சேர்த்து வச்ச, எனக்கு என்னத்த பண்ணிட்டேன்னு கேக்குறாங்க. ஆனா நான் உனக்கு எதுவுமே பண்ணலைனாலும் இந்த அளவுக்கு இருக்க பத்தியா?
அதெல்லாம் இருக்கட்டும். இந்தா, இந்த சேலை உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. என்னம்மா, சேலை பிடிச்சிருக்கா?
எதுக்குப்பா சேலையெல்லாம்? உனக்கு ஏதாவது வாங்கிக்கலாம்ல. அம்மா என்ன சேலை இல்லாமையே இருக்கேன்?
ஏம்மா, சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. உனக்கு சேலை பிடிச்சிருக்கா இல்லையா, அதை மட்டும் சொல்லு.
ஆ, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. எம்புட்டு விலை?
எம்பிட்டு விலை இருக்கும் சொல்லு பாப்போம்.
என்னப்பா ஒரு இரநூறு முந்நூறுரூவா இருக்குமா?
ஏம்மா, இரநூறு முந்நூறா? அம்மா, இந்த சேலையோட விலை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாம்மா.
ஆத்தடியாத்தான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதா? ஐயோ, இந்த காசு இருந்து ஒரு மாசத்தையே ஓட்டிருக்கலாமே. ஒரு சேலை போய் இம்புட்டு காசா? என்னப்பா நீ பொறுப்பே இல்லப்போ. எதுக்கு நீ செலவு பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு ஏதாவது வாங்கியிருக்க வேண்டியதானே? எனக்கு ஒரு நூறு ரூபா சேலை பத்தாதா?
ஏம்மா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன். நூறுரூவா சேலை, நூற்றம்பது ரூபா சேலைக்கு மேலே நீ சேலையே கட்டினதில்லை. இன்னத்துக்கும் யாராவது வாங்கி வாங்கி அவங்க கட்டுனது பழசு பட்டதுன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த சேலையை தான் நீ புதுசுன்னு நினச்சி கட்டிக்கிற. அதெல்லாம் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எனக்கும் ஆசை இருக்குல்லம்மா, உனக்கும் இவ்வளோ ஒரு விலைக்கு வாங்கி கொடுக்கணும்னு. ஆனால் என்ன பண்ணுறது, என்கிட்ட அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அதனால தான் சரின்னு உனக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த தீபாவளிக்கு இந்த சேலையை தான் நீ ப்ளவுஸ் தச்சு கட்டுற, சரியா?